இந்த மூன்றாவது மாதத்தில் திரளாய் வந்து தேவ சமூகத்தில் அமர்ந்திருக்கிற உங்கள் யாவரையும் பார்ப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். தேவன் உங்கள் ஒவ்வொரு குடும்பங்களையும் நன்மையினாலும் கிருபையினாலும் நிரப்புவாராக. பழைய ஏற்பாட்டில் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆயிரத்தி அறுபத்தி ஏழாவது பக்கம் ஆமோஸ் புஸ்தகம், ஆமோஸின் புஸ்தகம் ஐந்தாவது அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளு. ஆமோஸ் தீர்க்க தரிசன புஸ்தகம் ஐந்தாவது அதிகாரம் பதினான்காவது வசனத்தை நாம் எல்லாரும் வாசிக்க போகிறோம். தானியேல் புஸ்தகம், அதற்கடுத்து ஓசியா, அதற்கடுத்து யோவேல், அதற்கடுத்து ஆமோஸ். ஆண்டவருக்கு மகிமை. ஆமோஸின் புஸ்தகம் ஐந்தாவது அதிகாரம் பதினான்காவது வார்த்தையை வாசிப்போம் நாம் எல்லாரும். நீங்கள் பிழைக்கும்படிக்கு தீமையை அல்ல நன்மையை தேடுங்கள், அப்பொழுது நீங்கள் சொல்லுகிறபடியே சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் உங்களோட இருப்பார். நீங்கள் பிழைக்கும்படிக்கு தீமையை அல்ல நன்மையை தேடுங்கள், நலமானதை தேடுங்கள், நல்லது எதுவோ அதை தேடுங்கள், அதை சிந்தியுங்கள், அதை வாயினாலே பேசுங்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தீமை என்று தெரிவதை வாயினாலே பேசுவதை நிறுத்துங்கள். தீமை என்று தெரிவதை விட்டு விடுவதற்கு முயற்சி எடுங்கள். அதற்கு ஒரு தாழ்மையான குணம் வேண்டும். ஒத்துக்கொள்ளுகிற, புரிந்து கொள்கிற ஒரு மனப்பக்குவம் வர வேண்டும். இங்கே சொல்லுகிறார், நீங்கள் பிழைக்கும்படிக்கு தேவன் நம்மை குறித்து வைத்திருக்கிற தேவனுடைய சித்தம் என்ன? நாம் ஒவ்வொரு குடும்பங்களும் ஒவ்வொரு நபர்களும் நாம் பிழைக்க வேண்டும், நாம் தழைக்க வேண்டும், நாம் ஆசீர்வாதமாய் இருக்க வேண்டும், நாம் பாதுகாப்பாய் இருக்க வேண்டும், நன்மையானவைகளை நாம் அனுபவிக்க வேண்டும், நலமானதை நாம் தேவனிடத்திலிருந்து பெற்றிருக்க வேண்டும். அதைத்தான் தேவன் விரும்புகிறார். தேவன் விரும்புகிறார். வேதாகம வசனங்களை எல்லாம் நாம் தியானம் பண்ணும்போது, வாசிக்கும் போது, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அது யாருக்கோ என்கிற நிலைமையிலே கேட்டுவிட்டு போகிற நபராக இருந்தால் நமக்கு கட்டாயம் அது செயல்படாது. வேத வசனத்தை நாம் மதிக்க வேண்டும், கனம் பண்ண வேண்டும். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த மூன்றாவது மாதம் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் பிழைத்து நீங்கள் ஆசீர்வாதமாய் இருக்க வேண்டுமானால் ஆண்டவருடைய தீர்க்க தரிசன வார்த்தை, நீங்கள் பிழைக்கும்படிக்கு தீமையை அல்ல நன்மையை தேடுங்கள். இதை சொல்லுகிறவர் போதகர் அல்ல, தேவனுடைய வார்த்தை. இந்த ஆமோஸ் புஸ்தகம் ஒரு தீர்க்க தரிசன புஸ்தகம். நடந்து கொண்டிருக்கிறதை அப்படியே சுட்டி காட்டுகிற புஸ்தகம். நடக்க போகிறதை கவனமாய் கவனித்து எச்சரிப்போடு வாழ வேண்டும் என்கிற எச்சரிப்பின் புஸ்தகம். தேவனை உண்மையாகவே தேடினால் அவர் வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களை எப்படி நமக்கு அள்ளி தருவார் என்கிறதை வெளிப்படுத்துகிற தீர்க்க தரிசன புஸ்தகம். தீர்க்க தரிசனம் என்பது ஆறுதல் வரும், ஆசீர்வாதம் வரும், கண்டிப்பு வரும், எச்சரிப்பு வரும், கடிந்து கொள்ளுதல் வரும், சீர்திருத்தம் வரும். இவைகளெல்லாம் சேர்ந்ததுதான் ஒரு தீர்க்கதரிசியினுடைய வாயிலிருந்து வருகிற வார்த்தை. நீங்கள் வெறுக்க வேண்டியதை வெறுத்து விடுங்கள், நன்மையை தேடுங்கள், அப்பொழுது நீங்கள் சொல்லுகிறபடியே சேனைகளின் தேவனாகிய கர்த்தர். ஆமோஸ் தீர்க்கதரிசி இருந்த காலத்தில் தேவ ஜனங்கள் தங்கள் இஷ்டம் போல வாழ்ந்தார் என்பதற்கு அந்த ஒன்பது அதிகாரங்களை நீங்கள் கவனமாய் வாசித்தால் தெரியும். அதனால அவருடைய கூடாரங்கள் விழுந்து விழுந்து போயின. அவருடைய பலிகளை தேவன் அருவருத்தார். அவர்கள் கொடுக்கிற காணிக்கைகளை பார்த்து கர்த்தர் அருவருத்தார். அவர்களுடைய ஆராதனையை ஆண்டவர் அருவருத்தார். நீங்கள் வேதத்துக்கு உள்ளே நுழைந்து பார்க்க வேண்டும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவர் சொல்றார், அப்பொழுது நீங்கள் எதிர்பார்க்கிற நன்மையை ஆசீர்வாதத்தை தருவதற்கு கர்த்தர் உங்களோடே இருப்பார். இதுல நம்ம பார்க்க போது, அப்பொழுது நீங்கள், எப்பொழுது தேவன் உங்களோடு இருப்பார். ஆண்டவருக்கு மகிமை. எப்பொழுது உங்களோடு தேவன் இருப்பார்? தேவன் நம்மோடு வாழ்கிறவர். அசுத்தரோடு இருந்து அவர்களை பரிசுத்தமாக்கத்தான் கர்த்தர் அவர்களோடு போராடுகிறார். சுத்தர்களோடு வாழ்ந்து அவர்களை ஆசீர்வதித்து உயர்த்தத்தான் கர்த்தர் அவர்களோடு இருக்கிறார். ஆண்டவருக்கு மகிமை. பாவிகளுக்கு தேவன் வெளியே இருந்து போராடுகிறார் அவர்களை மீட்டெடுப்பதற்கு. பரிசுத்தவான்களுக்கு உள்ளே இருந்து போராடி கொண்டிருக்கிறார் அவர்களை மீட்டெடுப்பதற்கு. இதில் நாம் கவனம் செலுத்த வேண்டும். அல்லேலூயா. உங்கள் ஆத்துமாவிற்கு இனி ஒரு நபர் உத்தரவாதி அல்ல என்பதை நீங்கள் தீர்மானம் எடுக்க வேண்டும். வேதத்தையும் கர்த்தரையும் சபையையும் சபையின் ஊழியரை மாத்திரமே நீங்கள் பார்த்து வாழாவிட்டால் நீங்கள் பிழைக்க மாட்டீர்கள்.
அவர் சொல்லுகிறார், அப்பொழுது நீங்கள் சொல்லுகிறபடியே சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் உங்களோடு இருப்பார். தேவன் நம்மோடு இருக்கிறதற்கு மூன்று காரியங்கள். நம்பர் ஒன், பதினான்காவது வார்த்தை, ஐந்தாவது அதிகாரத்திலே பதினான்காவது வார்த்தை, நீங்கள் பிழைக்கும்படிக்கு தீமையை அல்ல என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தேவன் இந்த இடத்துல என்ன எதிர்பார்க்கிறார்? ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக, கர்த்தருடைய நாம மகிமைப்படுவதாக. எது தீமை என்று சொல்லுகிறார்? நான்காவது வசனத்தையும் ஆறாவது வசனத்தையும் கவனிங்கள். கர்த்தர் இஸ்ரவேல் வம்சத்தாருக்கு சொல்லுகிறது என்னவென்றால், என்னை தேடுங்கள், அப்பொழுது பிழைப்பீர்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சொல்லிவிட்டு சொல்லுகிறார், பெத்தேலை தேடாதே, கில்காலிலும் சேராதேயுங்கள், பெயர் செபாவுக்கு போகாதேயுங்கள். ஏனென்றால் கில்கால் சிறையிருப்பாக பெத்தேல் பாழான ஸ்தலமாகவும் போகும். கர்த்தரை தேடுங்கள், அப்பொழுது பிழைப்பீர்கள். இல்லாவிட்டால் பெத்தேலில் இருக்கிற ஒருவனாகிலும் அவிக்கப்படாத அக்கினி யோசேப்பின் வீட்டில் பற்றி அதை பட்சிக்கும். கர்த்தர் பாருங்கள், சாலமோனுடைய காலத்திலே ராஜ்யம் ரெண்டாக பிரிந்தது. சாலமோனுக்கு அது அதுவரை ஒரே ராஜாக்கள் இஸ்ரவேல் தேசத்தை ஆளுகை செய்தே வந்தார்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். முதல் ராஜா சவுல், இரண்டாவது ராஜா தாவீது, மூன்றாவது ராஜா சாலமன். சாலமனுடைய ஆட்சியின் காலத்திலே ராஜ்யம் ரெண்டாய் பிரிந்தது. பத்து கோத்திரங்கள் யெரொபெயாம் என்கிறவனிடத்தில் போய்விட்டது. ரெண்டு கோத்திரங்கள் யூதா பெஞ்சமின் ரெண்டு கோத்திரங்கள் சாலமனுடைய மகன் ரெகேபெயாம் ரெகேபியாவினிடத்திலே போய்விட்டது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த யெரொபெயாம் அவன் வேறே ஒரு நபர். அவன் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவன் அல்ல. அவனை இடையிலே கொண்டு வந்து அவனை உற்சாகப்படுத்தி உன்னை கடவுள் உன்னோடு இருக்கிறார் என்று சொன்னார்கள். பின்பு அவனுடைய வேதனை எப்பொழுதுமே ஒரு மனிதனுடைய முடிவையும் பார்க்க வேண்டும். ஆரம்பத்தை மாத்திரம் பார்க்கக்கூடாது, முடிவையும் பார்க்க வேண்டும். முடிவுதான் வாழ்க்கையை குறித்த கணிப்பை ஒழிய ஆரம்பம் கணிப்பல்ல. அல்லேலூயா. அதனால இந்த யெரொபெயாம் என்ன செய்தான் என்றால், ரெகேமியாவை பின்பற்றி ஜனங்கள் போய்விடுவார்கள் என்பதற்காக பெத்தேலிலும் கில்காலிலும் என்ன செய்தான் என்றால் சிலை வழிபாட்டை கொண்டு வந்து நிறுத்தினான். கன்று குட்டியை, பொன் கன்று குட்டியை செய்து நிறுத்தி, ஏனென்றால் எருசலேமில் தான் தேவனுடைய ஆலயம், எருசலேமில் தான் தேவனுடைய வார்த்தை, எருசலேம் தான் மகாராஜாவுடைய இருப்பிடம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எருசலேமுக்கு ஜனங்கள் போனால் அந்த ரெகேமியாவோடு சேர்ந்து விடுவார்கள். ஆகையினால் இந்த ஜனங்களை தன் பக்கமாக வைப்பதற்காக அவன் பெத்தேலிலே கன்று குட்டியை உண்டாக்கினான் என்று நீங்கள் ஒன்று ராஜாக்கள் பதினோராவது அதிகாரம் பனிரெண்டாவது அதிகாரத்தை பார்த்தால் விளங்கி கொள்ளலாம். அதை சொல்ல நேரமில்லை. அப்படியானால் ஆண்டவர் வைத்திருக்கிற ஸ்தலத்தை விட்டுவிட்டு தேவனுடைய ஜனங்கள் தேவனுக்கு தெரியாது என்று எண்ணி, தீர்க்கதரிசிக்கு தெரியாது. வேதம் சொல்கிறது, எந்த நாள் நாளும் ஒரு நாள் நம்முடைய தவறுகளும் நாம் செய்து கொண்டிருக்கிற காரியங்களும் கட்டாய வெளிப்படும். பெத்தேலை இஸ்ரவேல் ஜனங்கள் தேடி போனார்கள், கில்காலை தேடி போனார்கள். சத்தியமில்லாத இடத்திற்கு, சபை இல்லாத இடத்திற்கு, தேவன் இல்லாத இடத்திற்கு மனிதன் தன்னை மேன்மைப்படுத்திக் கொள்ள, தன்னோடு ஜனங்கள் இருப்பதற்காக மறைமுகமாக செய்த காரியங்களில் ஈடுபட்டு பாவ பழிகளுக்கு உள்ளானதினாலே கர்த்தர் தேவன் தீர்க்கதரிசியின் மூலமாய் சொல்கிறார், நீங்கள் நல்ல தீமையான காரியங்களை விட்டுவிட்டு நல்ல மனமாற்றம் அடைகிற காரியங்கள். மனமாற்றம் என்பது சுத்த ஜீவியம். கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது ஒவ்வொரு நாளிலும் சுத்தம் அடைகிற காரியங்க. ஏதோ என்னைக்கோ ஒரு நாள் ரட்சிக்கப்பட்டுட்டோம், ஞானஸ்நானம் எடுத்துட்டோம், அதோட நான் பெரிய பரிசுத்தவானு பரிசுத்தவாட்டின்னு உலகத்துல நிற்கிற நானும் சொல்ல முடியாது, உட்கார்ந்துருக்க நீங்களும் சொல்ல முடியாது. அனுதினமும் நாம் சுத்தவான்களாய் மாற வேண்டும். நீதிமொழிகள் புஸ்தகத்தை போய் வீட்டில் பாருங்கள். ஒரு நீதிமானுடைய சிரசு எப்படி இருக்கும், சிந்தனை எப்படி யோசிக்கும், ஒரு நீதிமானுடைய காது எதை கேட்கும் எதை கேட்காது, ஒரு நீதிமானுடைய வாய் எதை பேச வேண்டும் எதை பேசக்கூடாது, ஒரு நீதிமானுடைய நாவு எதற்கு பயன்படுத்த வேண்டும், ஒரு நீதிமானுடைய கைகள், ஒரு நீதிமானுடைய கால்கள், முழு உள்ளமும் ஒவ்வொரு நாளிலும் மனமாற்றம். நீங்கள் எதிர்பார்க்கிற அற்புதங்கள் அடையாளங்கள் நடக்க வேண்டுமானால் தேவனை கட்டாயப்படுத்தினால் நடக்காது. தேவன் விரும்புகிற நல்ல உத்தமமான கிறிஸ்தவ வாழ்க்கை நாம் செய்யும் போது தீமையான காரியங்களை பாவமான காரியங்களை நாம் ஒதுக்கி தள்ளிவிட்டு பாரமான காரியங்களை நம்மை சுற்றி நெருங்கி நிற்கிற பாவத்தையும் தள்ளிவிட்டு விசுவாசத்தை துவக்கிறவரும் முடிக்கிறவருமாகிய கிறிஸ்து இயேசுவை பார்த்து நமக்கு நியமிக்கப்பட்டிருக்கிற ஓட்டத்திலே பொறுமையோடு ஓட வேண்டும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்ப சொல்றார், தீமையை விட்டு வெளியேறுங்கள், தீய குணங்களை விட்டு வெளியேறுங்கள். அப்பொழுது நீங்கள் என்ன செய்வீர்கள்? நீங்கள் எதிர்பார்க்கிற நன்மைகளை சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு தருவார். கர்த்தர் உங்களோடு இருப்பார். அவர் நம்மோடு இல்லாவிட்டால் நாம் பிழைப்பது ரொம்ப கஷ்டங்க. அவர் நம்மோடு இருக்கிறார் என்பதற்கு அடையாளம் என்ன தெரியுமா? நாம் ஒவ்வொரு நாளிலும் சுத்தவான்களாய் மாறுகிறோம் என்றால் அது அடையாளம். ஒவ்வொரு தவறான செயலிலிருந்து நாம் வெளியே வந்து கொண்டிருக்கிறோம் என்றால் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார் என்பதற்கு அடையாளம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இரண்டாவதாக பாருங்கள், ஆண்டவருக்கு மகிமை. அந்த பதினான்காவது வசனத்துல நாம் சொல்லுவோம், நன்மையை தேடுங்கள் என்கிற வார்த்தை அது எதை காட்டுகிறது? மனமாற்றம். இந்த மூன்றாவது மாதத்துல இருந்து காலங்கள் நமக்கு ஆரம்பிக்குது. நாம் அப்படியே காலமெல்லாம் வாழ்ந்துட்டு போயிடக்கூடாது. நல்ல சுத்தவான்களாக வாழ்றதுக்கு நன்மையான காரியத்தை தேட வேண்டும். அதற்கு அது அந்த ஜீவியம் பரிசுத்தமான ஜீவியம். ரெண்டாவதாக ஆறாவது வார்த்தை சொல்லுகிறது, கர்த்தரை தேடுங்கள், அப்பொழுது என்ன செய்வீர்கள்? பிழைப்பீர்கள். கர்த்தருக்கு முதலாவது சொன்னேன், நல்லவர்களாய் மாறுவதற்கு நன்மையை நன்மை நாம் தேட வேண்டும். கர்த்தரை பரிசுத்தமாய் வாழ்வதற்கு இந்த மாதத்தை முக்கியத்துவப்படுத்தி பாருங்கள். கர்த்தர் கண்டிப்பா நம்மை பிழைக்க வைப்பார். இரண்டாவதாக கர்த்தரை தேடுகிற காரியம் என்பது இன்னும் ஆழமாய் அவரை பின்பற்றுவது, இன்னும் நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கையை உணர்வு பூர்வமாய் அவரை தேடுவது. நம்முடைய வாஞ்சை, நம்முடைய விருப்பம், நம்முடைய நாட்டங்கள் எல்லாம் இந்த மாதத்தில் கூட வேண்டும். ஜப நாட்கள் ஜபம் பண்ணி பழக வேண்டும், ஜபத்திற்கு வர வேண்டும். அப்ப கர்த்தரை தேடுங்கள். கூடுதலாக இந்த மாதத்தை கர்த்தரை தேடுவதற்கு பயன்படுத்துங்கள். ஆராதனை செய்வதற்கு பயன்படுத்துங்கள். வேத தியானத்தை செய்வதற்கு பயன்படுத்துங்கள். ஜெபத்தை செய்வதற்கு பயன்படுத்துங்கள். தெய்வீக கிருபைகளை பெறுவதற்கு பயன்படுத்தி பாருங்கள். கட்டாயமாய் நம்மை தேவன் பிழைக்க வைப்பார். மூன்றாவதாக கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பதினான்காவது வசனம், பதினைந்தாவது வசனம், நீங்கள் பிழைக்கும்படிக்கு தீமையை அல்ல நன்மையை தேடுங்கள், அப்பொழுது நீங்கள் சொல்லுகிறபடியே சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் உங்களோடு இருப்பார். நீங்கள் தீமையை வெறுத்து நன்மையை விரும்பி ஒலிமுக வாசலின் நியாயத்தை நிலைப்படுத்துங்கள். ஒருவேளை சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் யோசேப்பிலே மீதியானவர்களுக்கு இறங்குவார். அல்ல, அதாவது அதனுடைய அர்த்தம், நல்லதை தேடுங்கள்.
ஆமென். நல்லதை தேடுங்கள். ஆமென். மனம் திரும்புதலை தேடுங்கள். தேவனை தேடுவதற்கு கூடுதலான காரியங்களை தேடுங்கள். நன்மையானதை நலமானதை தேடுங்கள். தேடும் பொழுது தேவன் நம்மை பிழைக்க வைப்பார், நம்மை உடுத்து வைப்பார், நம்மை போஷிப்பார். விழுந்து போன ஒன்பதாம் அதிகாரத்தில் சொல்லப்படுவது போல விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை மறுபடியும் தேவன் எடுத்து நிறுத்துவார். தேவன் ஒரு பிரகாசமான வாழ்க்கையை நமக்கு தருவார். ஆமென். கண்களை மூடி ஆண்டவருடைய சமூகத்தை பார்த்து, ஆண்டவரே, இந்த மாதத்தில் முதல் நாளிலே ஆண்டவரே மூன்று காரியங்களை என்னிடத்தில் எதிர்பார்க்கிறீர். நான் எதிர்பார்க்கிற நன்மைகள் ஆசீர்வாதங்கள் எனக்கு உண்டாக வேண்டுமானால் கர்த்தராகிய இயேசு நீர் என்னோடு இருக்க வேண்டும். நீர் என்னோடு இருக்க வேண்டுமானால் தேவனே, நல்ல ஆண்டவரே சுத்திகரிப்பையும் மனமாற்றத்திற்கும் பரிசுத்த வாழ்க்கைக்கும் என்னை அர்ப்பணிக்கிறேன் ஆண்டவரே. தேவனே, உம்மை தேடுகிற காரியத்தில் இன்னும் ஆண்டவரே நான் நேரங்களை ஒதுக்கி அதிகமாய் தேடுவதற்கு என்னை அர்ப்பணிக்கிறேன் ஆண்டவரே. தேவனே, நன்மையானதை நலமானதையே யோசிக்க, சிந்திக்க, செயல்பட ஆண்டவரே என்னை ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. நீர் எங்களை ஆசீர்வதியும் ஐயா. தகப்பனே, இந்த மாதத்தை எங்களுக்கு ஆசீர்வாதி. நாங்கள் பிழைக்க விரும்புகிறோம்ப்பா. எங்களுடைய பிழைப்பை, எங்களுடைய உயிரை ஆண்டவரே சிதறடிக்க நினைக்கிற, சின்ன வண்ணமாக்க நினைக்கிற எல்லா வல்லமைகளையும் நாங்கள் துரத்தி நீர் எங்களோடு இருக்க எங்களை அர்ப்பணம் பண்ணுகிறோம். இந்த மாதத்தில் நீர் எங்களுக்கு தருகிற வாக்குறுதி, கர்த்தராகிய நான் உன்னோடே இருப்பேன். நான் உன்னோடு இருந்தால் நீ பிழைப்பாய். உன் குடும்பம் பிழைக்கும், உன் வேலை தொழில் வருமானம் பிழைக்கும், உன் சரீரம் பிழைக்கும், உன் மனது பிழைக்கும், உன் வாழ்வாதாரம் பிழைக்கும், உன் எதிர்காலம் பிழைக்கும். நானே உங்களை பிழைத்திருக்க பண்ணுகிற கர்த்தர். நான் உங்களோடு இருக்க ஒவ்வொரு நாளிலும் மனமாற்றம் அடையுங்கள். நான் உங்களோடு இருக்க என்னை கூடுதலாக தேடுங்கள். நான் உங்களோடு இருக்க நலமானதை நன்மையானதை பேசுங்கள், செய்யுங்கள். அப்பொழுது நீங்கள் விரும்புகிற காரியம் உங்களுக்கு நடக்கும் என்று சொன்னீரே, அப்படியே எங்களுக்கு நடக்க எங்களை அர்ப்பணம் பண்ணுகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஜெபங்கேளும் பிதாவே. எல்லாரும் சொல்லுவோம், என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபை, பிதாவாகிய தேவனுடைய அன்பு, பரிசுத்த ஆவியானவருடைய அந்யோன்ய ஐக்கியம் நம் அனைவரோடும் இருப்பாராக. ஆமென். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. God bless you. சமாதானத்தோடு போய் வாருங்கள்.